இன்று போல் என்றும் இனி இல்லை, இது இறைவன் தந்த அருள் திருநாள். நாளை என வரும் கேள்வியிலே அது நமதென பதில் தர துணி உண்டோ? நேற்று வாழ்ந்த வாழ்வறிவோம், அது காற்றில் கலந்ததை உணர்வோம். நேற்று வாழ்ந்த வாழ்வறிவோம், அது காற்றில் கலந்ததை உணர்வோம். இந்த தலை தலைமகன் இயேசுவையே நாம் படிப்பினையாக்கி பயணம் செய்வோம். வருக வருக இணைந்து வருக, வாழ்வை தேடுவோரே. வாழ்வை பலியில் இணைந்து வாழ்ந்தால் வானக மண் மலரும். ஒன்றாய் வாழ்ந்த நன்றென்றும் அதை கண்டார் கனவாய் நம் இயேசு. பகையும் போரும் வன்முறையும் நாம் பகையென கொள்வோம் நம் மறைவில். ஆளல் அடக்கல் முறை ஒழிந்தார் இறையாட்சி ஒளிரும் தெருவெங்கும். ஆளல் அடக்கல் முறை ஒழிந்தால் இறையாட்சி ஒளிரும் தெருவெங்கும். இந்த உலகமே இனிய ஓர் அன்பியமா, இதை உணர்ந்தே பலிதனில் ஒன்றிணைவோம். வருக வருக இணைந்து வருக, வாழ்வை தேடுவோரே. வாழ்வை பலியில் இணைந்து வாழ்ந்தால் வானக மண் மலரும். வருக வருக இணைந்து வருக, வாழ்வை தேடுவோரே. வாழ்வை பலியில் இணைந்து வாழ்ந்தால் வானக மண் மலரும்.
திருப்பலி கருத்துக்கள். இன்றைய திருப்பலியானது திருவாளர் அகஸ்டின், திருமதி ஆரோக்கிய கிறிஸ்டி தங்கம் இவர்கள் குடும்பத்திற்கு ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், குடும்பத்தில் உள்ளவர்களுடைய உடல் உள்ள ஆன்ம நலன் வேண்டியும், மகன் பணி சிறக்க வேண்டியும், மகளின் கல்வி வளர்ச்சிக்காகவும் சிறப்பாக ஜெபிக்கிறார்கள். இந்த நாளிலே திருமதி சகாயமேரி அவர்கள் ஆண்டவரில் மரித்த ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளில் அன்னாருடைய ஆன்மா இளைப்பாற்றி வேண்டி ஜெபிக்கிறார்கள். மேலும் குடும்பத்திலே மரித்த ஜோசப் அந்தோணிராஜ், அந்தோணி வியாகப்பன், மேரி பாப்பா இவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிக்கிறார்கள். மேலும் திருமதி ராஜமாஸ்ரீ குடும்பத்திற்கு ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு உடல் உள்ள சுகம் தந்தமை நன்றியாகவும், குடும்பத்திலே மரித்த அருட்தந்தை ஜேம்ஸ் நிக்கோலாஸ் சேவியர் ஆசிரியர், பிளாசியூஸ் ஆசிரியர் நிக்கோலாஸ், மரிய புஷ்பம் தங்கம் இருதயம் திரேஷால் ஆகியோரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிக்கிறார்கள். மேலும் திருமதி லீமா ரோஸ் ஆசிரியர் குடும்பத்திற்கு ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகள் நன்றியாகவும், பேரன் பேத்தி கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கவும், உடல் நலத்திற்காகவும், குடும்பத்திலே மரித்த அருட்தந்தை ஜேம்ஸ் நிக்கோலாஸ் சேவியர் ஆசிரியர், பிளாசியூஸ் ஆசிரியர் நிக்கோலாஸ், மரிய புஷ்பம் தங்கம் இருதயம் குழந்தைசாமி பனிமய மேரி திரேஷால் ஆகியோரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிக்கிறார்கள். மேலும் மும்பையைச் சேர்ந்த மரிய செல்வன் ஹெலன் மேரி குடும்பத்திற்கு ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகள் நன்றியாகவும், குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு உடல் உள்ள சுகம் தந்தவை நன்றியாகவும், பிள்ளைகள் கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார்கள். மேலும் திருவாளர் அருள்ராஜ் திருமதி இன்னாசியம்மாள் குடும்பங்களுக்காகவும் ஆண்டவர் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், மகன் மருமகள் குடும்பங்களுக்காகவும் திருமுழுக்கு பெற்ற அருள் யாழ் நிலாவை ஆண்டவர் ஆசீர்வதித்திடவும் ஞானத்தில் சிறந்து விளங்கவும் அனைவரின் உடல் உள்ள சுகத்திற்காகவும் ஜெபிக்கிறார்கள். மேலும் திருவாளர் குழந்தை ராயப்பன் புஷ்பம் குடும்பத்திற்கு ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், மகன் ஜேக்கப் அலிஸ்டர் மருமகள் ஜாய்லட் ஆகியோரின் உடலுள்ள சுகத்திற்காகவும், பேத்தி ஜோர்ஜா ஜோர்னிதா உடல் உள்ள சுகத்திற்காகவும், இன்று தனது பதினோராவது பிறந்த நாளை கொண்டாடும் பேத்தி ஜோர்ஜாவிற்கு நல்ல சுகமும் ஞானம் வேண்டி ஜெபிக்கிறார்கள். மேலும் திருவாளர் அன்னராஜ் மோனிஷா மேரி குடும்பங்களுக்காகவும் செய்கின்ற பணி சிறக்கவும், திருமுழுக்கு பெற்ற மரிய ஜெனித்ராஜ் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்கவும், பெற்றோர்களின் உடல் உள்ள சுகத்திற்காகவும் ஜெபிக்கிறார்கள். நாமும் இந்த திருப்பலியிலே கடவுளுடைய அருளையும் ஆசீரையும் கேட்டு சிறப்பாக உயிர்த்த ஆண்டவரிடத்தில் மன்றாடுவோம். தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவார், உயிர்த்தெழுந்தேன், உம்மோடு இன்றும் இருக்கிறேன், உமது கையை என் மீது வைத்தீர், அல்லேலூயா.
உமது அறிவு எனக்கு வியப்பாய் இருக்கிறது, அல்லேலுயா என்று சொல்லி ஆண்டவர் செய்த செயல்களை நினைத்து அவர் அக்களித்து பாடுவார். நாமும் ஆண்டவர் மாபெரும் செயல் புரிந்திருக்கின்றார். விண்ணக வாழ்வை நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கின்றார். சாவு என்பது முடிவல்ல, உயிர்ப்பு என்பதுதான் நிறைவு என்பதை ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டியிருக்கின்றார். சாவை வென்ற நம் ஆண்டவருடைய திருப்பாதத்திலே நம்மையே நாம் முழுவதுமாக அர்ப்பணித்து இந்த பரிசுத்தமான திருப்பலியில் உருக்கமாக மன்றாடுவோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, திருமுழுக்கு நினைவாக நம் மீது தெளிக்கப்படும் தமது படைப்பாகிய இத்தண்ணீரை புனிதப்படுத்தி அருளுமாறு எல்லாம் வல்ல இறைவனை நோக்கி கெஞ்சி மன்றாடுவோமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, வாழ்வின் ஊற்றும் புனிதத்தின் தொடக்கமான தண்ணீரின் வழியாக மக்கள் புனிதமடைந்து நிலை வாழ்வின் கொடையை பெற வேண்டும் என்று திருவுளமானீர். ஆண்டவரே, இத்தண்ணீரை புனிதப்படுத்தியருள உம்மை தாழ்மையோடு வேண்டுகின்றோம். ஆண்டவரே, உமது திருநாளாகி இன்று உமது அருட்காவலை பெற விரும்புகின்றோம். வாழ்வு தரும் உமது அருளின் ஊற்றினை எம்மில் புதுப்பித்தருளும். இத்தண்ணீரினால் எங்கள் உள்ளத்தையும் உடலையும் தீமை அனைத்திலிருந்தும் காத்தருள்வீராக. இவ்வாறு தூய இதயத்தோடு உம்மை அணுகி வரவும் உமது மீட்பை பெற்றுக்கொள்ளவும் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவா, தண்ணீர் வளம் பெற அதில் உப்பிட வேண்டுமென்று இறைவாக்கினர் எலிசா வழியாக கற்பித்தீர். ஆண்டவரே, உமது படைப்பு பொருளாகிய இந்த உப்பை பரிவிரக்கத்தோடு புனிதப்படுத்தியருள வேண்டுகின்றோம். ஆண்டவரே, உப்பு கலந்த தண்ணீர் தெளிக்கப்படும் இடமெல்லாம் தீயோனின் தாக்குதல் அனைத்திலிருந்தும் தோல்வியறச் செய்வீராக. உம் தூய ஆவியார் உடனிருந்து எங்களை இடையராது காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென். ஆலய வலப்புறமிருந்து தண்ணீர் புறப்பட கண்டேன். அல்லேலூயா. அந்த தண்ணீர் யாரிடம் வந்ததோ அவர்கள் யாவருமே ஈடேற்றம் பெற்று கூறுவர். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், அவரது இரக்கம் என்றென்றும் உள்ளது. பிதாவும் சுதனும் தூய ஆவியும் துதியும் புகழும் ஒன்றாய் பெருக. ஆதியில் இருந்தது போல் இன்றும் என்றும் நித்தியமாகவும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நமது பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல்மனத்தோருக்கு அமைதியும் உண்டாகுக. புகழுகின்றோம் யாம் உம்மையே, வாழ்த்துகின்றோம் இறைவனே.
உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை
உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம் யாம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்டு இலங்கும் வல்ல தந்தை இறைவனே, ஒரே மகனாக உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே, ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, தந்தையினின்று என்றென்றுமாக உதித்த இறைவன் மகனே நீர், உலகின் பாவம் போக்குபவரே, நீர் எம் மீது இறங்குவீர்.
உலகின் பாவம் போக்குபவரே, நீர் எம் மீது இறங்குவீர்.
உலகின் பாவம் போக்குபவரே, எம் மன்றாட்டை ஏற்றருள்வீர்.
உலகின் பாவம் போக்குபவரே,
தந்தையின் வீற்றிருப்பவரே, நீர் எம் மீது இரங்குவீர்.
ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே
நீர் ஒருவரே தூயவர்,
நீர் ஒருவரே ஆண்டவர்,
நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியாரோடு தந்தை இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென், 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 ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம்முடைய ஒரே திருமகன் வழியாக சாவை வென்று நிலைவாழ்வின் கதவை எங்களுக்கு இந்நாளில் மீண்டும் திறந்து வைத்தீர். அதனால் ஆண்டவருடைய உயிர்ப்பை பெருவிழாவாக கொண்டாடும் நாங்கள் உம்முடைய ஆவியாரால் புதுப்பிக்க பெற்று ஒளிமிக்க வாழ்வுக்கு உயிர்த்தெழ அருள் புரிவீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் வாசகம். இறந்த இயேசு உயிர்